வணக்கம். SB engineering Salem. Interlock brick machine, fly ash brick machine, attached interlock and fly ash brick machine தயாரிப்பை தொடர்ந்து சேலம் எஸ்பி இன்ஜினியரிங்கோட மற்றும் ஒரு தயாரிப்பு தான் இந்த குட் ஸ்கஃபோல்டிங் லிஃப்ட். இதோட பயன்பாடு என்னன்னா, painting work, construction work, shed work, fancy store, warehouse மற்றும் இன்னும் நிறைய இடங்கள்ல இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த மாதிரி ஷெட் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு இது ரொம்ப உபயோகமாக இருக்கும். என்னன்னா, கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்ணுறவங்க கூட உயரமான இடங்கள்ல வேலை செய்யறதுக்கு சாரம் கட்டிக்க முடியும். ஆனால் ஷெட் ஒர்க்குக்கு சாரம் கட்ட முடியாது. ஏணியில் நின்று ஒர்க் பண்ணுறதும் ரொம்ப சிரமமாக இருக்கும். அதற்கான ஒரு சிறந்த தீர்வு தான் இந்த லிஃப்ட். இதற்கு முன்னாடி எதுவும் லிஃப்ட் இல்லையானா இருக்குங்க. சிசர் லிஃப்ட் இருக்கு. அது ரொம்ப காஸ்ட்லியான ஒன்று, லட்சக்கணக்கில் விலை வரும். அதால அது பெரிய நிறுவனங்கள் மட்டும்தான் வாங்கி யூஸ் பண்ண முடியும். ஆனா இது எல்லாருமே வாங்குற விலையில இருக்கும். இதோட அதிகபட்ச விலையே 85,000 தான். 6 மீட்டர், அதாவது 20 அடி உயரம் வரலும் அது ஒர்க் பண்ணக்கூடியது. குறைந்தபட்ச விலை 55,000 ரூபாய். இது 2 மீட்டர் உயரம், 6 அடி உயரம் வந்து ஒர்க் பண்ணலாம். இது இன்டோர் ஒர்க்குக்கு போதுமானதாக இருக்கும். இன்டோரில் பெயிண்ட் அடிக்கிறது, இந்த சீலிங் பூச்சி வேலை, இதுக்கெல்லாம் அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மாதிரி டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் வச்சிருக்கிறவங்க, வேர் ஹவுஸ் வச்சிருக்கிறவங்களுக்கும் இது ஒரு சிறந்த தீர்வு. என்னென்னா, ரேக்கில் வந்து பொருட்களை வைக்கிறதுக்கு, உயரமான ரேக்கில் பொருட்களை வைக்கிறதுக்கு இது ரொம்ப உதவியாக இருக்கும். இதில் 300 கிலோ வரலுமே வெயிட்டு போடலாம். அடுத்ததாக வீடுகளுக்கு ஒயிட் பெயிண்டிங் பண்ணுறவங்களுக்கும் இது ரொம்ப உபயோகமாக இருக்கும். இன்னொரு சௌகரியம் என்னென்னா டிரான்ஸ்போர்ட். இந்த லிஃப்ட்டை ஈஸியாக ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஒரு டாடா ஏஸ் வண்டியிலேயே ஒரு 4 பேர் பிடிச்சி வச்சுட்டு போயிடலாம். ஆனால் சிசர் லிஃப்டெல்லாம் அப்படி கொண்டுட்டு போக முடியாது. இன்னொன்று அது காஸ்ட்லி. இந்த லிஃப்ட்டு வேணும்னு நினைக்கிறவங்க கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையில்லைனாலும் மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.